ஹாய் ஹலோ செல்ல குட்டீஸ், வணக்கம். நம்ம மாப்பிள்ள இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அடுத்த Booyah pass எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த Booyah pass வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாரும் எடுத்திருப்பீங்க. ஸோ அடுத்த Booyah pass எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அடுத்த Booyah pass. So male bundle, female bundle, அந்த emote, car skin, loot box எல்லாமே அந்த எமோட்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது.
தராரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் இந்த ஃபீமேல் பண்டில் தரானுங்க. ஃபீமேல் பண்டில் பின்னாடி கவுண்ட்லாம் போகுது, அதெல்லாம் தரமாக இருக்குது. அப்புறம் ஃப்ரீயாக அந்த எக்ஸமைட்டு, அப்புறம் ப்ரீமியமில் இந்த லூட் பாக்ஸு, அவத்தாரு, காரு, கார்லாம் வந்து ப்ரீமியம்லாம் தரானுங்க. அதுக்கப்புறம் இது வந்து லூட் பாக்ஸு தரமாக இருக்குல்ல, அப்படியே மின்னல் வெட்டுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேராஷூட் வந்து ப்ரீமியமில் தந்திருக்கானுங்க. ப்ரீமியம்ல தந்தால் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீயாக இந்த கேப் தந்திருக்காங்க, நல்லாவே இருக்குன்றவன். அதுக்கப்புறம் இது வந்து பேக் பேக்கு, பின்னாடி பேக் இது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் போர்டு. இந்த ஸ்கேட்டிங் போர்டு நல்லாவே இருக்குன்னு சொல்லுவேன், செம்மையாக இருக்கு, மின்னல் வெட்டுற மாதிரி தரமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எமோட்டு, இந்த எமோட்டு செம்மையாக இருக்கு. அந்த சூரியனு, அந்த மண்ணல், மண்ணல்ன்ற மின்னல் எல்லாமே செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் மேல் பண்டலு, இந்த மேல் பண்டில் வந்து பின்னாடி கவுண்ட் ஓடுது பாருங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படியே ஓடும். அவ்வளோதான் நண்பா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த Booyah pass. இந்த Booyah pass வந்து யார் யாரெல்லாம் எடுப்பீங்க, யார் யார் எடுக்க மாட்டீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான் நண்பா, அடுத்த Booyah pass நம்ம வந்து பார்த்தாச்சு. இதே மாதிரி புது அப்டேட்டு, நியூ ஈவெண்ட்டு எல்லாமே நம்ம சேனலில் இனிமேல் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பா. Thank you for வாட்சிங் நண்பா. பாய். வரட்டா.